Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக தக்காளி கார சட்னி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இந்த சட்னி செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க இப்போது சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் 6 காஞ்ச மிளகாவை சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை இப்போது மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இதை மிக்சி சார் உள்ள சேர்த்துக்கோங்க எல்லா காஞ்ச மிளகாயும். நான் 3 பழுத்து நல்லா தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் மிக்சி சாருக்குள்ளே சேர்த்துக்கலாம். எல்லா தக்காளியுமே சேர்த்துக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் சேர்க்க போகிறதில்ல. இப்போ இதில் ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பீஸ் புளி துண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா சட்னி அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 டீஸ்பூன் அளவு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் சீரகம் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச சட்னியை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. சட்னி ஒரு கொதி வந்தால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா கொதிச்சு வரட்டும் சட்னி. கொஞ்சம் திக்காய்க்கு வரணும் பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜு கரெக்டான ஸ்டேஜு. அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பவுலில் மாற்றி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான தக்காளி கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா இட்லி தோசை கூட அட்டகாசமாக இருக்கும். இது ரைஸோட கூட கூட சேர்த்து சாப்பிட்லாம், வேறு லெவலில் இருக்கும். நான் இன்றைக்கி இட்லியோட தான் சர்வ் பண்ண போகிறேன். நல்லா இது போல் மெத்து மெத்துன்னு இட்லியோட இந்த சட்னியை நிறைய ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இந்த டேஸ்ட்டு உங்களால் மறக்கவே முடியாது. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப வேலையும் மிச்சம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் பாட்டிலில் கூட ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். வச்சுருந்து கூட சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.